காஷ்மீரிலே பெருமளவில் வசிக்கிற மக்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் இந்த தீவிரவாத செயலை, பயங்கரவாத செயலை குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை நோக்கி திசை திருப்புகிற முயற்சியும் வேலையும் மிக மும்முரமாக செய்யப்பட்டு வருவதை மீடியாக்களின் வழியே நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த துப்பாக்கிச் சூடு நடந்த அன்று ஜிப்லைனிலே பயணம் செய்கிற ஒருவர் தன்னுடைய மொபைல் போனில் அந்த ஜிப்லைன் பயணத்தை படம் பிடிக்கிறார். படம் பிடிக்கிற வேளையில் அந்த ஜிப்லைன் ஆபரேட்டர், அதை இயக்குகிற பணியாளர் முசம்மில் என்பது அவருடைய பெயர். இந்த ரோப்ல கயிறுல வந்து தொங்கிய மேனியில இந்த சுற்றி வருகிற ஒரு விளையாட்டு. அந்த ஜிப்லைனிலே அவரை அனுப்புவதற்கு முன்னால் அந்த முசம்மில் என்கிற காஷ்மீரை சார்ந்த சகோதரர் மூன்று தடவை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி அந்த கயிற்றிலே அவரை அனுப்புகிறார். இதை படம் பிடித்த அவர் இந்த நிகழ்வு பேசுபொருளானதற்கு பிறகு, துப்பாக்கிச் சூடு பெருமளவில் பேசுபொருளானதற்கு பிறகு அவர் செய்தி ஊடகத்திற்கு பேட்டி ஒன்றை தருகிறார். என்னை அந்த ஜிப்லைனிலே அனுப்பிய அந்த ஜிப்லைன் பணியாளரின் மீது எனக்கு சந்தேகம் இருக்கிறது. காரணம், அவர் மூன்று முறை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று கோஷமிட்டார், அல்லாஹு அக்பர் என்று முழக்கமிட்டார். அவர் முதல் முறை அல்லாஹு அக்பர் என்று சொன்னபோதுதான் துப்பாக்கிச் சூடு ஆரம்பமானது என்று அவர் பேட்டி ஒன்றிலே கருத்து தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு அந்த காணொளி மிக பெருமளவில் பரவி மக்களுடைய பார்வைக்கு கிடைத்து அதனுடைய முழு காணொளியை பார்க்கிற போது அந்த முசம்மில் என்கிற சகோதரர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முழக்கமிடவில்லை, கோஷமிடவில்லை. சாதாரணமாக பாதுகாப்பாக அவர் சென்று திரும்ப வேண்டும் என்பதற்காக அமைதியாக மௌனமாகவே குறைந்த சப்தத்தோடு அவர் அந்த தக்பீரை சொல்லுவதும் உச்சரிப்பதும் காணொலியிலே பதிவாகி இருக்கிறது.
துப்பாக்கி சூடு நடந்த இடத்திற்கும் இவர் அந்த ஜிப்லைனிலே பயணிக்கிற இடத்திற்கும் எந்த அளவிற்கு தூரமாக இருக்கிறது என்றால், கீழே நடந்த அந்த துப்பாக்கி சூடு, துப்பாக்கியால் சுடப்படுகிறது, பல பேர் கீழே விழுகிறார்கள். ஆனாலும் மேலே இந்த ஜிப்லைனிலே பவனி வருகிற இவருக்கு அது உணரவில்லை, தெரியவில்லை, கீழே என்ன நடக்குதுன்னு தெரியல. அந்த அளவிற்கு உயரத்திலே இருந்து அதையெல்லாம் காணொலியிலே பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், எனக்கு அந்த முசம்மிலின் மீது சந்தேகமாக இருக்கிறது. அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை அபாயகரமான வார்த்தையாக ஊடகங்களின் வழியே சித்தரிக்கிறார்கள். அல்லாஹு அக்பர் என்ற கோஷத்தை முழங்கித்தான் முன்வைத்துத்தான் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இந்த பேட்டி வெளிவந்ததும் தேசிய புலனாய்வுத்துறை அவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி அவர்கள் கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அவர் முழக்கம் அல்லாஹு அக்பர் என்று சொன்னது இயல்பான ஒன்று. முஸ்லிம்கள் இயல்பாகவே இஸ்லாமியர்கள் எந்த நிகழ்வானாலும் அவர்கள் தக்பீரை சொல்லுவது வழக்கமானது. அதேபடித்தான் இவரும் அந்த தக்பீரை சொல்லி இருக்கிறார் என்று என்ஐஏ தேசிய புலனாய்வுத்துறை அந்த முகமை தகவல் தெரிவிக்கிறார்கள். அருமையானவர்களே, இஸ்லாத்தின் மீதான வன்மமும் இஸ்லாமிய இஸ்லாமியர்களின் மீதான காழ்ப்புணர்ச்சியும் எப்படியாவது பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் இஸ்லாத்தோடும் இஸ்லாமியர்களோடும் கட்டி போட்டு விட வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு வழி கிடைத்து விடாதா என்று கிடைக்கும் வழிகளிலெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிற மூடர்கள், இதை இந்த காணொலியை பார்ப்பவர்களெல்லாம் நகைக்கிற அளவிற்கு அவர் எங்கோ இருக்கிறார், துப்பாக்கி சூடு எங்கோ நடக்கிறது, கீழே துப்பாக்கி சூடு நடக்கிற வேளையில் அந்த ஜிப்லைனிலே மகிழ்ச்சியாக இவர் பவனி வருகிறார். காண்போரை நகைக்க வைக்கிற அளவிற்கு அந்த காணொலி இருந்தும் அதை ஒரு மூல ஆதாரமாக கொண்டு தேசிய புலனாய்வு முகமை கைது செய்து நடவடிக்கை விசாரணை செய்யக்கூடிய அளவிற்கு இஸ்லாத்துடனான வன்மை முற்றி போயிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் அது ஆபத்தானதா அபாயகரமானதா என்றால், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முஸ்லிம்களின் வாழ்க்கையில் இரண்டர கலந்தது, முஸ்லிம்களின் வாழ்வியலோடு தொடர்புடையது அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை.
தமிழிலே ஒரு வாசகம் உண்டு, நாங்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று அழைத்தவர்கள். இஸ்லாமியர்களும் தமிழர்கள் தான், இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் என்பதை முழக்கமிடுவதற்காக வேண்டி முன்வைக்கப்படுகிற வாசகம், நாங்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று அழைத்தவர்கள். ஆனால் அல்லாஹ் என்று எப்போது அழைக்க தொடங்கினோமோ அப்போதிலிருந்து அம்மா என்று அழைப்பதை விட அல்லாஹுவை மட்டுமே அதிகம் அழைப்பவர்கள் இஸ்லாமியர்கள். அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை, வாசகத்தை ஒரு நாளைக்கு சுமார் எத்துணை முறை நாம் பயன்படுத்துகிறோம்? ஒரு நாளைக்கு சராசரியாய் எத்துணை தடவை அந்த அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை நாம் உச்சரிக்கிறோம்? கடமையான தொழுகைகள் உட்பட, கடமையான தொழுகைகள், சுன்னத்து உபரியான தொழுகைகள் என்று பாங்கிற்கு பதில் சொல்லுதல், சுபுஹ் தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகுமான திக்ர், இது அனைத்திலேயுமாய் ஒருமித்து கணக்கெடுத்தால் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தடவைகள் இந்த அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை நாம் ஒரு நாளைக்கு உச்சரிக்கிறோம். தொழுகை சார்ந்து மட்டும் பாங்கு, தொழுகை, தொழுகை என்று எடுக்கிற போது கடமையான தொழுகை, சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள், தொழுகைக்கு பிறகு செய்யப்படுகிற சுபுகுக்கு பிறகு நாம திக்ரு செய்கிறோம், அசர் தொழுகைக்கு பிறகு திக்ரு செய்கிறோம், அதுல முப்பத்தி நான்கு முறை முப்பத்தி நான்கு முறை அல்லாஹு அக்பர் சொல்றோம். ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரகாத்திலும் ஐந்து முறை நாம் அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை நாம் உச்சரிக்கிறோம். அந்த கணக்கீட்டின்படி நான்கு ரக்காத்து தொழுகையாக இருந்தால் இருபத்தி ரெண்டு தடவை, நான்கு ரக்காத்து நாம் தொழுகிறோம் என்றால் இருபத்தி ரெண்டு தடவை நாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறோம். இரண்டு ரக்காத்து தொழுகையாக இருந்தால் பதினோரு தடவை நாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறோம். மூன்று ரக்காத்து தொழுகையில் பதினேழு தடவை நாம் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகிறோம். இப்படியாக ஒரு நாளைக்கு முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட, குறிப்பாய் சொன்னால் முன்னூற்று ஐம்பத்து மூன்று தடவை தொழுகை சார்ந்தும் பாங்கு சார்ந்தும் இந்த அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை, வாசகத்தை நாம் உச்சரிக்கிறோம். ஒரு நாளைக்கு அம்மா என்ற வார்த்தையை முன்னூறு தடவை நாம் உச்சரிப்போமா என்பது சந்தேகம். ஒரு நூறு தடவை நாம் உச்சரிப்போமா என்பது சந்தேகம். ஆனால் சராசரியாய் தொழுகையில் பேணுதலாய், விக்ருகளிலே பேணுதலாய் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் முன்னூற்று ஐம்பத்து மூன்று முறை இந்த அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை அவர் உச்சரிக்கிறார். எனவேதான் சொல்கிறோம், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முஸ்லிம்களின் வாழ்வியலோடு கலந்தது. வணக்கத்தின் துவக்கம் அல்லாஹு அக்பர்.
தொழுகையை நாம் ஆரம்பிக்கிறோம் என்றால் அல்லாஹு அக்பர் என்பதை முழங்கித்தான், முன்வைத்துத்தான் தொழுகை துவங்கப்படுகிறது. அல்லாஹு அக்பர் என்பது அபாயகரமான வார்த்தை அல்ல. அல்லாஹு அக்பர் என்பது ஆபத்திற்குரிய வாசகம் அல்ல. அது அமைதிக்கான வாசகம், அது வணக்கத்திற்கான வாசகம். முஸ்லிம்கள் எதுவாயினும் சரியே, நல்லதாயினும் சரியே, அல்லதாயினும் சரியே, அனைத்திலும் அல்லாஹு அக்பர் என்று உச்சரிக்கிற வழக்கமும் பழக்கமும் இஸ்லாமியர்களுக்கு உண்டு, முஸ்லிம்களால் முஸ்லிம்களுக்கு உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், வரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய இறைவனை நீங்கள் தக்பீர் சொல்லி நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், உங்களுடைய இறைவனை நீங்கள் மகத்துவப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹுவை நீங்கள் தக்பீர் செய்யுங்கள், அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வத்தஸ்பீஹு வத்தக்பீரு யம்லஉ ஸமாவாதி வல் அர்த். சுப்ஹானல்லாஹ் என்ற தஸ்பீஹுக்கும் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் சொல்வதற்கும் அல்லாஹ் தருகிற நன்மை வானத்தையும் பூமியையும் அதற்கு இடையிலே உள்ள இடங்கள் முழுக்க நன்மையால் நிரப்பினால் எவ்வளவு நன்மை இருக்குமோ அவ்வளவு நன்மையை சுபஹானல்லாஹ் என்ற திக்ர் பெற்று தருகிறது, அல்லாஹு அக்பர் என்ற திக்ர் பெற்று தருகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பொதுவாக பல சந்தர்ப்பங்களில் பல நிலைகளில் இந்த தக்பீர் முழக்கம் என்பது முஸ்லிம்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் உயரமான மேடான இடத்திலே நாங்கள் ஏறினால் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை சொல்லிக்கொண்டே ஏறுவோம். அதே நேரம் பள்ளத்தை நோக்கி நாங்கள் இறங்கினால் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இறங்குவோம். மேடான பகுதியிலே ஏறினால் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லிக்கொண்டே நாங்கள் ஏறுவோம். அதற்கு மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகிறார்கள். மேடான பகுதியிலே உயர்ந்து செல்கிற போது, ஏறி செல்கிற போது அல்லாஹு அக்பர் சொல்வதற்கான காரணம், மேல் இடத்திற்கு உயர்ந்து செல்வது என்பது மனதிற்கு ஒரு விதமான பெருமையையும் மமதையையும் ஏற்படுத்தக்கூடிய செயல். ஒரு உயர்ந்த இடத்துல நாம நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சுற்றுலா ஸ்தலத்திற்கே நாம போயிருக்கிறோம், அங்க உயரமான இடத்துல நின்று நாம வேடிக்கை பார்த்தா கீழே நிக்கிறவங்களை எல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு எண்ணம், நாம ரொம்ப உயர்ந்த இடத்துல நாம இருக்கிறோம், அவங்கெல்லாம் இங்க வர முடியாம கீழே இருக்கிறாங்க.
உயர்ந்த இடத்திலே, உயரமான இடத்திலே இருப்பது மனதிற்கு ஒரு விதமான மமதையை தரக்கூடிய செயல். எனவேதான் விஐபிகளுக்கான இடமாக உயர்ந்த இடத்தை மட்டுமே நிகழ்வுகளிலே ஒதுக்கப்படுகிறது. உயர்ந்த இடம் மனதிற்கு மமதையை தரும். எனவே அந்த மமதையை போக்க வேண்டும் என்பதற்காக உயரமான இடத்திற்கு ஏறி செல்கிற போது சஹாபாக்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கொண்டே உயர்ந்து செல்கிறார்கள். நோக்கம், நாம் எவ்வளவுதான் உயரத்திற்கு சென்றாலும் நாம் பெரியவர்களாக ஆகிவிட முடியாது, நாம் உயர்ந்தவர்கள் என்று அர்த்தம் அல்ல. அல்லாஹு அக்பர் அனைவரை விடவும் அனைத்தை விடவும் ஆக பெரிய ஒருவன் இருக்கிறான், படைத்த ரப் இருக்கிறான், அவன்தான் பெரியவன் என்கிற உணர்வை உள்ளத்திலே நிலைநிறுத்தி உயரமான இடத்திலே ஏறுகிற போதும் தக்பீரை சொல்லிக் கொண்டேதான் உயர்ந்து செல்கிற வழமை முஸ்லிம்களுக்கானது. அதே போல அறியாமை காலத்தில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏதாவது ஏற்பட்டால் அறியாமை காலத்து மக்கள் அவர்களினுடைய நம்பிக்கை என்னவென்றால், யாரோ ஒருவருடைய ஒரு மதிப்பிற்குரிய ஒருவர், ஒரு முக்கியஸ்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, அல்லது ஒரு பெரிய குடும்பத்துல யாராவது மதிப்புமிக்க ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை பிறந்தா இந்த மாதிரி சூரிய கிரகணம் ஏற்படும், சந்திர கிரகணம் ஏற்படும் என்ற நம்பிக்கை அந்த காலத்து அறியாமை காலத்து மக்களிடத்திலே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் யாருடைய பிறப்புக்காகவோ ஏற்படாது, யாருடைய இறப்புக்காகவும் ஏற்படாது. எனவே அந்த நம்பிக்கையை எல்லாம் நீங்கள் அழித்து விடுங்கள். சூரிய கிரகணத்தையோ சந்திர கிரகணத்தையோ நீங்கள் பார்த்தால் நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள், வ கப்பீரு தக்பீர் சொல்லுங்கள், வ தஸத்தகு அதிகமாக சதக்கா கொடுங்கள். காரணம், சூரிய கிரகணத்தின் மூலம் சந்திர கிரகணத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய கோப பார்வையாக கூட இருக்கலாம். அல்லாஹ்வுடைய வேதனை நம்மை வந்து அடைந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள். காரணம், தக்பீர் என்பது அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய வார்த்தை. தக்பீர் அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய வார்த்தை. எனவேதான் பெரும்பாலும் பூகம்பம் நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் சரியே, அல்லது ஏதாவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டாலும் சரியே, அந்த மோசமான நிகழ்வுகளின் போது முஸ்லிம்களினுடைய நாவில் வெளிப்படுகிற முதல் வார்த்தை அல்லாஹு அக்பராகத்தான் இருக்கும்.
வெளிநாடுகளிலே, அரபு நாடுகளில், பலஸ்தீனாகட்டும் அல்லது முஸ்லிம்கள் பெருமையா பெரும்பாலுமாக வசிக்கக்கூடிய எந்த பகுதியாகட்டும், அங்கே நடக்கக்கூடிய பேராபத்துகள், பேரழிவுகள், நிலநடுக்கம் அல்லது தீ விபத்து, இந்த நிகழ்வுகளை எல்லாம் காணொளிகளிலே நாம் பார்க்கிற போது அவர்கள் சப்தமிட்டு முழக்கமிடுவது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரைத்தான் முழங்குவார்கள். காரணம், அல்லாஹு அக்பர் என்பது மகிழ்ச்சியின் போதும் அல்லாஹு அக்பரைத்தான் முழங்குவோம், சோகத்தின் போதும் ஆபத்தின் போதும் அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை தான் முஸ்லிம்கள் முழங்குவோம். காரணம், அது அல்லாஹுடைய கோபத்தை தணிக்கக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தான போது அவர்களுக்கான கஃன் வேலைகள் எல்லாம் முடிந்து தொழுகை வைக்கப்பட்டு சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கபரிலே வைத்து அடக்கம் செய்யப்பட்டது. அவர்களுடைய அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபருக்கு அருகாமையிலே நிற்கிறார்கள். சஹாபாக்களும் நபி அவர்களோடு நிற்கிறார்கள். அமைதியாய் நின்றிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சப்தமாக தஸ்பீஹ் சொல்ல ஆரம்பித்தார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த தஸ்பீஹை கேட்டு நாங்களும் தஸ்பீஹ் செய்தோம், நாங்களும் சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னோம். கொஞ்ச நேரம் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னு சொல்லிக்கிட்டே இருந்தவங்க திடீரென்று நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள். அதை கேட்டு நாங்களும் அல்லாஹு அக்பர் என்று சொன்னோம். ஆனா ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடக்கம் செய்ததற்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்துவிட்டு பிறகு அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொன்னீர்களே, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப சாலிஹான மனிதர், நல்ல மனிதர், நல்ல ஆகச்சிறந்த சகோதரர். அவரை கபரிலே வைக்கப்பட்டதும் அடக்கம் செய்து முடித்து கொஞ்ச நேரத்தில் அந்த கபரு அவர்களை நெருக்கியது. கபரு அவர்களை நெருக்கியது. அதை கண்டதும் தான் நான் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று சொன்னேன். அந்த சுபஹானல்லாஹ் என்ற தஸ்பீஹ் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய தஸ்பீஹ், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கக்கூடிய தஸ்பீஹ். அதன் பரக்கத்தினால் அல்லாஹு தஆலா அந்த கபருடைய நெருக்கத்திலிருந்து அவர்களை பாதுகாத்தான். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நெருக்கிய கபரு நாம தஸ்பீஹ் சொல்ல சொல்ல அந்த நெருக்கம் என்பது அகன்று போய் அவர்கள் ராகத்தாக இருந்தார்கள். அதை பார்த்ததும் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் நான் அல்லாஹு அக்பர் என்று சொன்னேன். அதை பார்த்ததும் மகிழ்ச்சியில் நான் அல்லாஹு அக்பர் என்று சொன்னேன். அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் ஒரு குதர்க்கமான நோக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்தப்படுவது அல்ல. எல்லா நிகழ்வுகளிலும் அல்லாஹு அக்பர். ஹஜ் பெருநாளின் போது, பெருநாட்களின் போது அதிகமாய் முழங்குவதும் தக்பீர் முழக்கம்தான். அல்லாஹுவிற்காக வேண்டி அறுத்து பலியிடுகிற போதும் அதிகமாய் முழங்குவது தக்பீர் முழக்கம்தான். முஸ்லிம்களின் வாழ்வில் நன்மையாயினும் சரியே, தீயதாயினும் சரியே, அனைத்திலும் முஸ்லிம்களோடு இரண்டர கலந்திருப்பது அல்லாஹு அக்பர் என்ற முழக்கம். அதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அதற்கு அல்லாஹு தருகிற நன்மை வானத்திற்கும் பூமிக்கும் இடையே அதை முழுக்க நிரப்பினால் எவ்வளவு நன்மையோ அவ்வளவு நன்மையை அல்லாஹ் தருகிறான். அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் நன்மையை பெற்று தருகிற நற்காரியம், அமைதியை நிலைநிறுத்துகிற நற்காரியம். அல்லாஹ் மட்டுமே மகத்தானவன், அல்லாஹ் மட்டுமே மிகப்பெரியவன், நாமெல்லாம் சராசரியானவர்கள், சாதாரணமானவர்கள் என்கிற யதார்த்தமான சிந்தனையையும் குணத்தையும் மனிதர்களினுடைய மனதிலே ஆழ பதிக்கிற வார்த்தை அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர். இதையும் குதர்க்கமான சிந்தனையோடு ஆபத்தான வார்த்தையாக, அபாயகரமான முழக்கமாக பரப்பப்படுவதை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட இஸ்லாத்திற்கு எதிரான தீய பிரச்சாரங்கள் காலமெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்ற போதிலும் அது இஸ்லாத்தின் வளர்ச்சிக்குத்தான் காரணமாக இருக்கிறதே தவிர அதன் மூலமாக இஸ்லாத்திற்கு எந்த விதமான வீழ்ச்சியோ அல்லது இறங்கு முகமோ எந்த காலத்திலும் ஏற்பட்டது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீயவர்களை கொண்டு கூட இந்த மார்க்கத்தை அல்லாஹ் வலுப்படுத்துவான். நபி அவர்கள் சொன்னார்கள், பாவிகளை பாவிகளின் மூலமாக கூட அல்லாஹு தாலா இஸ்லாத்திற்கு வலு சேர்ப்பான் என்று சொன்னார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் இஸ்லாத்திற்கு முழுக்க முழுக்க வலு சேர்க்கிற நிகழ்வுகளாகத்தான் அமைகிறது, அமைந்திருக்கிறது, இனியும் அமையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த அல்லாஹு அக்பரை குதர்க்கமாக்கினார்கள். அதை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட போது அல்லாஹு அக்பர் என்பது முஸ்லிம்களின் வாழ்க்கையில் இரண்டர கலந்த வார்த்தை என்பதை முஸ்லிம் அல்லாதவர்களும் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா உலகம் முழுக்க உள்ள முஸ்லிம்களிற்கான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் தன் புறத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பை வழங்கி அருள் புரிவானாக.